ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வியாழக்கிழமை பூஜா ரூம் க்ளீன் பண்ணுறப்போ அந்த பழைய திரியெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. அதை ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு சுற்றி போடுறப்போ அந்த திரியை வந்து சேர்த்து வச்சு சுற்றி போட்டுருங்க. எண்ணெயெல்லாம் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வெளியில், அதாவது நில வாசலில் வைக்கிற அகலில் வேண்டாம், அதுக்கு வெளியில் ஒரு விளக்கு எப்படியும் வைப்போம், அந்த அகலுக்கு இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடித்தாலே எப்படியும் கண் திருஷ்டி பரிகாரம் செய்கிறது ரொம்ப அவசியம். அதுக்கு ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி நிரப்பி அதில் லெமன் போட்டு அதில் பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு அதையும் ஹாலில் வைங்க, அப்படி இல்லைன்னா வெளியில் வைங்க. இன்னும் ஒன்று கண்ணாடி பவுலில் கல் உப்பு நிரப்பி அதில் லெமன் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கிராம்பு மிளகு இது ரெண்டுத்தையும் நான் வைக்கிற மாதிரி வச்சு ஒன்றுத்தில் மஞ்சளும் ஒன்றுத்தில் குங்குமம் தடவி அதையும் அந்த உப்பு மேலே வச்சு வெளியில் வச்சுருங்க. கண் பார்வை படுற மாதிரி வைங்க. இன்னொன்று குமிட்டிக்காய், அது நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், ஊர் பக்கம்லாம் ரோட்லேயே முளைச்சி கிடக்கும். அந்த குமிட்டிக்காயை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதிலே மஞ்சள் குங்குமம் தடவி நிலையில வச்சுருங்க. மா இலை வேப்ப இலை எப்பயுமே நம்ம வெள்ளி வெள்ளிக்கிழமை வந்து நிலவாசலில் கட்டுறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரியும் பார்த்துக்கோங்க. அது மா இலை வேப்ப இலை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த இலைங்கிறதுனால நம்ம வார வாரம் அதை வந்து நிலவாசலில் வச்சோம்னாலே அவ்வளோ ஒரு நல்லது விசேஷம். வெண்கடுகு நம்ம வந்து தூபம் போடுறப்போ வெளியில், அதாவது சாமி ரூமில் வேண்டாம், வெளியில் வந்து போடுறதுக்கு வெண்கடுகு போட்டு தூபம் போடலாம். இந்த கண் திருஷ்டி பரிகாரம் பண்ணுற பொருளுங்கள் எல்லாமே பூஜை பொருளோடு சேர்க்க வேண்டாம், இதுக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் எல்லாமே தனியாக வச்சுக்கோங்க. விளக்கு நம்ம ஏற்ற போகிறப்போ மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விளக்கு ஏற்றுறப்போ நேரடியாக திரி போடாமல் எண்ணெய் ஊற்றி அஞ்சு கற்கண்டு போட்டு அஞ்சு ரூபா காயின் வச்சு உள்ளே போட்டு அதுக்கப்புறம் திரி போட்டு விளக்கேற்றுங்க. ஈர கை இல்லாமல் ஈர கையோட விளக்கு எப்பயுமே ஏற்றக்கூடாது. நல்லா கையை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கு ஏற்றணும். இப்போ வந்து கற்பூரம் ஊதுபத்தி இதெல்லாம் நம்ம பிடிக்கிறோம் அப்படின்னா தீப்பெட்டி வச்சு தனியாக ஏற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன அகல் வச்சுருப்போம், அதில் தான் ஏற்றணும். காமாட்சி விளக்குலையோ குத்து விளக்குலையோ பத்தி கற்பூரம் அதில் பிடிக்கக்கூடாது. வெத்தலை பாக்கு பழம் வைக்கிறப்போ பழத்தோட நுனியும் வெத்தலையோட நுனியும் ஒரே சைடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. விளக்கு வந்து நம்ம குளிர வைக்கிறோம், அப்படி மலை ஏற்றுறோம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு நம்ம ஊதுபத்தி எரிஞ்சு கடைசி குச்சி இருக்கும் பாருங்கள், அதை சேர்த்து வச்சுக்கோங்க. அதை வச்சு குளிர வைங்க. பஞ்சபாத்திர தண்ணி குலதெய்வ செம்பு தண்ணியை டெய்லி மாற்றணும். இப்போ வேஸ்ட்டாக தீ குச்சி இருக்கும் எப்படியும் ஏற்றுற குச்சி, அதை வந்து வேஸ்ட்டாக அகல் ஒன்றுத்தில் போட்டு ஓரமாக வச்சுக்கோங்க. எப்பயுமே மஞ்சள் குங்கு மஞ்சள் குங்குமம் விபூதி எல்லாம் வலது சைடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.